அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இப்ராஹிம் நபியின் சமூகத்தாரின் நிலை. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுக்கு இணை வைத்து சிலை வணக்கம் புரிகின்ற மூடப்பழக்கங்கள் மண்டி கிடந்த குடும்பத்தில் பிறந்தார்கள். அன்றைய மக்கள் சிலை வணக்கம் புரிந்து கொண்டு சந்திரனையும் சூரியனையும் தங்களின் தேவைகளை நிறைவேற்றுபவை என கருதி வந்தனர். ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ் ஒருவன் என்பதையும் அவனது வல்லமை மற்றும் ஆற்றல்களை மறந்து எண்ணற்ற பொருட்களை கடவுளாக எண்ணி வணங்கினர். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் தந்தை ஆசர் என்பவர் மரக்கட்டைகளால் சிலை செய்து வியாபாரம் செய்து வந்தார். மேலும் தாமும் அவற்றை வணங்கி வந்தார். அவற்றையும் தனது தேவைகளையும் வேண்டினார். இவ்வாறாக மெய்யான இறைவனை மறந்து பொய்யான கொள்கைகளிலும் மூட பழக்கங்களிலும் மூழ்கி கிடந்த சூழலில் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவ குரல் எழுப்பி மக்களை அழைத்தனர். ஆனால் அது எவரும் ஏற்காமல் முரண்பட்டனர். இரண்டாவது தலைப்பு அல்லாஹுவின் ஆற்றல். பல வகையான மொழிகள். அல்லாஹ் தஆலா உலகில் எண்ணற்ற மொழிகளை பேசும் மனித குலத்தை படைத்துள்ளான். சிலரின் தாய்மொழி அரபி, வேறு சிலருக்கு ஃபார்சி மற்றும் சிலருக்கு ஆங்கிலம் மற்றும் உருது, தமிழ் என அநேக மொழிகள் உள்ளன. ஆனால் ஒரே வகையான மிருகங்கள், பறவைகள் இவற்றுக்கு ஒரே மொழிதான் உள்ளன. ஆனால் மனிதனுக்கு பல்வேறுபட்ட மொழிகள் உள்ளன. அதிலும் ஆண், பெண், சிறுவர், சிறுமியர் ஆகியோரின் குரல்களும் வெவ்வேறாக அமைந்துள்ளன. ஒரே வாய், ஒரே உதடு, அசைவு எல்லாம் ஒரே மாதிரியாக இருந்த போதிலும் மொழியும் ஓசையும் மாறுபடுவது அல்லாஹ்வின் தனிப்பெரும் ஆற்றலாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. குர்ஆன் மீது ஈமான் கொள்ளுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் அவன் தூதருக்கு இறக்கி அருளிய வேதத்தின் இந்த குர்ஆனின் மீதும் இதற்கு முன்னர் இறக்கிய வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என சூரா நிசாவிலே 136வது ஆயத்திலே அல்லாஹ் கூறுகிறான். இதன் கருத்தாவது, புனித குர்ஆன் அல்லாஹ் இறக்கி அருளிய வேதம் என்றும் அதில் கூறப்பட்டுள்ள யாவும் உண்மை என நம்புவதும் ஃபர்லாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. யாசிப்போரிடம் மிருதுவாக நடத்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் யாராவது ஏதாவது கேட்டால் நபி அவர்கள் மறுபேதும் கூறாமல் கொடுத்து அனுப்புவார்கள். இல்லாத போது கேட்டால் மிருதுவாக பேசி தமது இயலாமையை வெளிப்படுத்துவார்கள் என அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விவரித்தார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. கபரின் திடுக்கத்திலிருந்து வெற்றி பெற முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தினந்தோறும் 100 முறை லா இலாஹ இல்லல்லாஹ் மலிக்குல் ஹக்குல் முபீன் என்று ஓதுகிறாரோ அவரது வறுமை நீக்கப்படும், கபரின் பயத்திலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார், அவரது பொருளாதாரம் விசாலமாக்கப்படும், அவருக்காக சுவனத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. சதுரங்க ஆட்டம் ஹராமாகும். சதுரங்கம் ஆடுபவர் தமது கைகளை பன்றியின் இறைச்சியிலும் இரத்தத்திலும் தோய்த்து கொண்டவராவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக ஆதாயம் தற்காலிகமானது. மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களில் நல்லோர் தீயோர் யாராக இருந்தாலும் அவர் அடைகிற உலக ஆதாய தற்காலிகமானதே ஆகும். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தாரின் நன்றி செலுத்துதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சுவனத்தில் நுழைந்தவர்கள் அவன் தன் அருளால் என்றென்றும் நிலையான வீட்டில் எங்களை இருக்க செய்தான். அதில் எந்த விதமான கஷ்டமும் எங்களை தீண்டுவதில்லை, அதில் எந்த சோர்வும் எங்களை தீண்டுவதில்லை என்று அவர்கள் கூறினார்கள் என சூரா ஃபாத்திரிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். சோற்று கற்றாழை கடுகின் பலன்கள். கசப்பான இரு பொருட்கள் உள்ளன, அவற்றில் அநேக நிவாரணங்கள் உண்டு. அவை சோற்று கற்றாழை, மற்றொன்று கடுகு என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பு: சோற்று கற்றாழையை முகத்தில் தடவினால் முகத்தை மெருகேற்றும், சருமத்தின் வறட்சியை போக்கும், தலையில் இடுவதால் முடி வளர்கிறது, தீப்புண் வெட்டு காயங்களுக்கு இடுவதால் தழும்பு மறைகிறது, இதை உபயோகிப்பதால் சர்க்கரை நோய் நீங்குகிறது. மேலும் கடுகு எண்ணெய் மூளைக்கு வலுவளிக்கிறது, அதை உடம்பில் தேய்ப்பதால் சுறுசுறுப்பு உண்டாகிறது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதனே, கொடையாளரான உன் இறைவனுக்கு மாறு செய்யும்படி உன்னை மயக்கிவிட்டது எது? அவன்தான் உன்னை படைத்து உன்னை ஒழுங்குபடுத்தி உன்னை செம்மையாக்கினான். எந்த வடிவத்தில் அவன் விரும்பினானோ அதில் உன்னை பொருத்தினான் என சூரா இன்ஃபிதாரிலே அல்லாஹ் தன் அடியானுக்கு செய்த அருளை நினைவு கூர்ந்து அல்லாஹ் தன்னையே முழுமையாக வணங்கும்படி அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். வல்ல அல்லாஹ் இதில் எந்த நலவுகளை எல்லாம் நமக்கு கூறியிருக்கின்றானோ அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்திருக்கின்றானோ அல்லாஹும் ரசூலும் அதையெல்லாம் நாம் தடுத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.